ஆலையடி வேம்பு பிரதேச செயலாளர் ஆர் திரவியராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் அபூபக்கர் ஆதம்பாவா கலந்து கொண்டார். அம்பாறை மாவட்டத்தின் கரையோர பிரதேசங்கள் உட்பட தெரிவு செய்யப்பட்ட பயனாளர்களுக்கு வீடமைப்புக்காக பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது.
இந்த நாட்டிலே குறிப்பாக வடகிழக்கிலே இருக்கின்ற இனவாத கட்சிகள் மற்றும் இந்த நாட்டிலே இருக்கின்ற ஊழல் மோசடியிலே இருக்கின்ற கட்சிகள், முன்னை நாள் ஆட்சியாளர்கள் எல்லோரும் என்று பார்க்கின்றோம். சொல்வார்கள், இறுதி கட்டத்தில் முதலாளித்துவவாதிகள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து கொள்வார்கள் என்று மக்கள் அதை இன்று புரிந்திருக்கிறார்கள். இந்த நாட்டிலே இருக்கின்ற எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து இன்று தேசிய மக்கள் சக்தியை வீழ்ச்சியடை செய்து விடலாம், ஜூலை மாதம் வீழ்ச்சியடை செய்து விடலாம், அக்டோபர் மாதம் வீழ்ச்சியடை செய்து விடலாம், மூன்று மாதங்களில் வீழ்ச்சியடை செய்து விடலாம் என்று இவர்கள் கனவு கண்ட காலம் இப்போது துடைத்தறியப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியின் கீழான அரசாங்கம் எந்த விதமான தங்கு தடையும் என்று எதிர்காலத்திலே இந்த மக்களுடைய ஆதரவை பெற்றுக்கொண்டு தொடர்ந்து பயணிக்கும். ஆகவே இவர்கள் நினைப்பது போன்று இந்த ஆட்சியை விரைவாக வீழ்ச்சியடை செய்து விடலாம், பகல் கனவு.